இந்தியாவை வளர்ச்சி பாதையிலே கொண்டு சென்றிருக்கின்ற, ஊழலற்ற ஆட்சியை கொடுத்துக் கொண்டிருக்கின்ற மோடி அவர்கள் தான் நமது கூட்டணியின் பிரதம வேட்பாளர். இங்க திமுக கூட்டணியில வேட்பாளர் போட்டியிடுறார். அவர் வந்தா கேட்கணும், அல்ல அந்த தலைவர் வந்தா கேட்கணும், உங்க கூட்டணியோட பிரதம வேட்பாளர் யாரு? ஏன்னா இந்த தேர்தல் பிரதமரை தேர்ந்தெடுக்கிற தேர்தல். நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை வெற்றி பெற செய்து பலாப்பழ சின்னத்தில் நீங்க வெற்றி பெற செய்வதன் மூலம் அவர் இந்தியாவின் பிரதமரை உங்களுக்கு சார்பாக ஆதரிக்கப் போகிறார். இந்த முறை இங்கே பலாப்பழத்திற்கு வாக்களித்து வெற்றி பெற செய்தால்தான் நமது தொகுதிக்கு தேவையான திட்டங்கள்லாம் கிடைக்கும். வேற யாருக்கும் ஓட்டு போட்டு தயவு செய்து ஓட்டுகளை வீணடிக்க வேணாம். ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் ஓபிஎஸ் நானும். எங்களை பற்றி தேவையில்லை, நாங்கள் நடவடிக்கை எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கு அவர் எந்த மதத்திற்கோ ஜாதிக்கோ எதிரானவர் அல்ல. தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்கு தேவையான திட்டங்கள் வேணா மத்தியில பிஜேபி தான் ஆட்சிக்கு வரும்போது பிரதமர் மோடி அவர்களிடம் மத்திய அரசாங்கம் தான் போகும். அதனாலதான் சொல்றேன், ஓபிஎஸ் அவர்களை வெற்றி பெற செய்து பலாப்பழ சின்னத்தை வெற்றி பெற செய்து நமது பகுதியின் வளர்ச்சிக்கான அனைத்து திட்டங்களையும் பெற்றுத்தர வேண்டும். இன்னொன்னு, கச்சத்தீவை தாரவாத்து கொடுத்தது யாருன்னு தெரியும், காங்கிரஸ் திமுக தான். அப்ப ஆட்சியில இருந்த கருணாநிதி பயந்துகிட்டு, சர்க்காரியா கமிஷனுக்கு பயந்துகிட்டு தாரவாத்து கொடுத்தாரு. இன்னைக்கு அதனாலதான் நமது மீனவ நண்பர்கள், மீனவ சொந்தங்கள்லாம் டெய்லி வழக்கில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. கச்சத்தீவை தாரவார்த்து கொடுத்துட்டு இன்னைக்கு போராட்டம் பண்றாங்க. அவங்க அதை மீட்டெடுக்கணும்னா மோடி வந்தாதான் முடியும். கரெக்டா இல்லையா? அதுக்காக தான் சொல்றேன், நமது மீனவர்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு மத்திய அரசாங்கத்தை தான் போய் நாம் கேட்டுதான் பெற முடியும். அதை பெறுவதற்கு பலாப்பழ சின்னம் வாக்களிக்க வேண்டுமாய் உங்களை பணிவன்போடு கேட்டு வெற்றி விழாவுக்கு நானும் வந்து அவரோட இங்க உங்களை எல்லாம் சந்தித்து பேச வருவேன்.
2004ஆம் ஆண்டு முன்னாள் IAS அதிகாரி அரங்கு வேலு அவர்கள் இதே அரக்கோணம் தொகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டு மத்திய அமைச்சராகி பல்வேறு ரயில்வே திட்டங்களை இந்த பகுதிக்கு கொண்டு வந்திருக்கிறார். அந்த வகையில் மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பை நீங்கள் வழங்கினால் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் என்ற அனுபவத்தின் அடிப்படையில் இந்த தொகுதியினுடைய மேம்பாட்டிற்காக, வளர்ச்சிக்காக நான் முழுமையாக பாடுபடுவேன். நீங்கள் எல்லாம் எனக்கு மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். இந்த தொகுதியில் என்னை எதிர்த்து போட்டியிடக்கூடிய வேட்பாளர் திமுகவினுடைய வேட்பாளர் ஜெகத் ரட்சகன் என்பவர் சாராய ஆலை அதிபராக இருந்து மதுபானங்களை தயாரித்து டாஸ்மார்க் நிறுவனத்திற்கு சப்ளை செய்யக்கூடிய வேலைகளை செய்து வருகிறார். எனவே அவர் இந்த தொகுதிக்கு எந்த விதமான நலத்திட்டங்களையும் அவர் மேற்கொள்ளாமல் 3 முறை இந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து எதையுமே செய்யாமல் மீண்டும் இந்த தொகுதியில் போட்டியிடுகிறார். எனவே அவரை நீங்கள் தோற்கடித்து எனக்கு வாய்ப்புகளை வழங்கி என்னை வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இங்கே தாய்மாரெல்லாம் நிறைய வந்திருக்கீங்க. சாராய கடையை ஒழிக்கிறதுக்காக நான் ஒரு பொதுநல வழக்கு போட்டு 3324 டாஸ்மாக் கடையை நான் ரோடு ஓரத்தில் இருந்த கடைகள் எல்லாம் மூடியிருக்கேன். நீங்கள் இன்னொரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா இந்த பகுதிகளில் டாஸ்மாக் கடை இல்லாமல் என்னால் செய்ய முடியும். அவரு டாஸ்மாக் கடையில் அவர் தயாரிக்கிற சாராயத்தை கொண்டு போய் கொடுத்து ஒரு குவார்டர் விற்றா அவருக்கு 15 ரூபா லாபம். அதில் அவர் 26,000 கோடி சம்பாரிச்சு வச்சிருக்காரு. உங்களுக்கு 500 1000 கொடுத்துட்டாக்கா நான் திரும்பி எம்பி ஆயிடணும் அப்படின்னு நினைச்சு வந்திருக்காரு. நாம என்ன கேட்கறோம்னா, நீ என்ன செஞ்ச இந்த மக்களுக்கு இதுவரை? இப்ப எம்பி, சிட்டிங் எம்பி, இந்த அருங்குன்றம் பகுதிக்கு நான் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? அவர் தான் இல்லை, திமுகவை சார்ந்த யாராவது இந்த அருங்குன்றம் பகுதிக்கு நாங்கள் இதெல்லாம் கொண்டு வந்திருக்கோம், பள்ளிக்கூடத்தை கொடுத்துருக்கோம், ரேஷன் கடை கொடுத்துருக்கோம், சமுதாய கூடம் கொடுத்துருக்கோம், ரோடை போட்டிருக்கோம், மருத்துவமனை கொண்டு வந்திருக்கோம், பள்ளிக்கூடம், ஏதாவது ஒன்று சொல்லுனா பரவாயில்ல. எதுவுமே இல்லாமல் 5 வருஷம் கழிச்சு திரும்பி எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி வந்திருக்காரு. ஓட்டு கேட்கவாது வந்தாரம்மா? வரல. நிறைய ஊர்ல உள்ள விடல, நிறைய ஊர்ல நீ போ திரும்பி போன்னு சொல்லி நம்மள திமுக காரங்களே திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. அதனால நீங்கள் எல்லாம் எனக்கு மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். உங்கள் வீட்டு பிள்ளையாக உங்களுடைய பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தில் சிறப்பாக உரையாற்றி உங்களுடைய தேவைகளை அறிந்து நான் செய்வேன். இந்த அருங்குன்றம் பகுதிக்கு தேவையான நலத்திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் என்னுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து அதை முதன்மையாக உங்களுக்கு ஒதுக்கி தருவேன். அதை இந்த பகுதியினுடைய முன்னேற்றத்திற்கு நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமாய் அன்போடு கேட்டு நீங்கள் எல்லாம் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாய் மீண்டும் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.